தமிழ்நாட்டின் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்கிடும் நோக்கத்துடனும் மாநிலத்தில் அதிக எண்ணிக்கையிலான தொழில் முதலீடுகளையும் வளர்ச்சிகளையும் மேம்படுத்துவதற்காகவும் முதலமைச்சர் MK Stalin அமெரிக்கா நாட்டிற்கு 17 நாட்கள் அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ளார். அங்கு உள்ள சான் பிரான்சிஸ்கோவில் உலகின் முன்னணி தொழில் நிறுவனங்களான Nokia, PayPal, Yield Engineering Systems, Microchip Technology, Infinx Health Care மற்றும் அப்ளைடு மெட்டீரியல்ஸ் ஆகிய 6 நிறுவனங்களுடன் 900 கோடி ரூபாய் முதலீட்டில் 4100 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும், ஓமியம் நிறுவனத்துடன் எலக்ட்ரோலைசர்கள் உற்பத்தி மற்றும் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி துறையில் 500 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் 400 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் புதிய தொழிற்சாலையை அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமும் மேற்கொள்ளப்பட்டன. இதன் மூலம் மொத்தம் 1300 கோடி ரூபாய் முதலீட்டில் 4600 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் சான் பிரான்சிஸ்கோவில் இருந்து சிகாகோவிற்கு முதலமைச்சர் MK Stalin சென்றடைந்தார். அங்கு நடைபெற்ற கூட்டத்தில் இந்தியாவின் முதல் உலகளாவிய திறன் மையத்தை சென்னையில் அமைக்க அஷ்யூரன்ஸ் நிறுவனத்துடன் தமிழ்நாடு அரசின் புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதலமைச்சர் MK Stalin முன்னிலையில் கையெழுத்தானது. அதேபோல் தமிழ்நாட்டில் 200 கோடி முதலீடு செய்ய மின் மேலாண்மை மற்றும் ஹைட்ரோலிக்ஸ் துறையில் முன்னணி நிறுவனமான ஈட்டன் நிறுவனத்துடன் முதலமைச்சர் MK Stalin முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. சென்னையில் உற்பத்தி வசதியை விரிவாக்குவதுடன் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு உலகளாவிய பயன்பாட்டு பொறியியல் நிறுவனத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இதன் மூலம் 500 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.